ஒரு பசுமை நிறைந்த தென்னிந்திய கிராமம். அங்கே அனிஷ் என்ற ஒரு சிறுவன் வசித்து வந்தான். அனிஷ்க்கு பூங்காவில் விளையாடுறதும் பூக்களை வளர்க்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் வானமே கோபப்பட்ட மாதிரி நீர் இல்லாம பூமி வாட ஆரம்பிச்சுது. பூக்கள் சோகமா வாடி போச்சு. பயிர்களும் காய்ந்தன. அந்த நிலைய பார்த்த அனிஷ் ரொம்ப கவலையாயிடான்.
பாட்டி, பூங்கா முழுமையாக வறண்டு விட்டது. எனக்கு பிடிச்ச பூங்கா இப்படி ஏன் ஆகிடுச்சு?
அனிஷ், மழை இந்த பூமிக்கு ஒரு அமுதம் போன்றது கண்ணா. மழைதான் நமக்கு எல்லாமே தருது, பயிர்கள் தருது, குடிநீர் தருது. பூக்கள் மலரணும்னா மழை வேணும். பயிர் வளரணும்னா மழை வேணும். நம்ம உயிர் வாழணும்னா மழை வேணும்.
மழை இல்லாததால் தான் எல்லாமே.
நீ சொல்லறது எல்லாமே உண்மை கண்ணா. மழை நமக்கு கிடைக்கணும் என்றா நாம மழை நீரை சேமிக்க வேண்டும்.
அந்த வார்த்தைகள் அனிஷ் மனசுல ஆழமா பதிஞ்சுது. அவன் வானத்தை நோக்கி ஒரு மழைத்துளிக்காக மனசார பிரார்த்தனை செய்தான். அதே நேரம் வானத்திலிருந்து மெல்ல மெல்ல ஒரு மாயத்துளி கீழே விழுந்தது. அந்த துளி மட்டும் இல்ல, அதுவே பேச ஆரம்பிச்சுச்சு.
நான் ஒரு சிறிய மழைத்துளிதான். மேகங்கள் என்னை உங்க ஊருக்கு அனுப்பிச்சு. நம்ம கிராமத்துக்கு உயிர் கொடுக்க நான் வந்தேன்.
வாவ், நீ பேசறியே!
மழை நன்றாக பெய்ய ஆரம்பிச்சதும் பூமி உயிர் கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு. பூக்கள் மலர ஆரம்பிச்சது. பயிர்கள் பசுமை மீட்டுச்சு. மக்கள் முகத்தில் சிரிப்பும் நெஞ்சில் நம்பிக்கையும் வந்துச்சு. அனிஷ் ஒரு பெரிய உண்மைய புரிஞ்சுக்கிறான். மழைதான் உலகத்துக்கு அமுதம். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. அதாவது மழை பெய்யாமல் இருந்தால் உலகம் நிலைபெற முடியாது. எனவே மழையை உலகிற்கு அமிழ்தம் என உணர வேண்டும். ஒரு அழகான கிராமத்தில் கவின் என்ற சிறுவன் வசித்து வந்தான். கவினுக்கு மழை ரொம்ப பிடிக்கும். மழை வந்தா ஜன்னல் அருகே போய் நிப்பான். ஒரு நாள் மழை நன்கு பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த நேரம் ஒரு மழைத்துளி கவின் கையில விழுந்துச்சு. மழைத்துளி பேச ஆரம்பிச்சுச்சு.
வணக்கம் கவின்.
அடடா, நீங்க பேசுறீங்க!
நான் யாருன்னு சொல்லட்டுமா? நான் வானத்திலிருந்து விழுந்த மழைத்துளி. என் பணி பூமிக்கு பயன் அளிக்கிறது. நான் விழும்போது பயிர் வளருது, மக்கள் சாப்பாடு கிடைக்குது, தண்ணீரா மாறி தாகம் தீர்க்கிறேன்.
அப்ப சொல்லுங்க, நீங்க ஹீரோவா?
ஹீரோவா? இல்லடா கவின். ஆனா நான் சின்னதா இருந்தாலும் மக்களுக்காக நான் பயனுள்ளதா இருக்கிறேன். அதிலதான் எனக்கு பெருமை. நான் விழும்போது பூமி பசுமையா மாறுது. மண்ணுக்கு உயிர் கிடைக்குது. நீங்க எல்லாம் மழை நீரை சேமிக்க வேண்டும் கவின்.
மழை இல்லாம வாழ்க்கையே சாத்தியமே இல்ல.
அந்த நேரம் கவினுக்கு ஒரு பெரிய உண்மை புரிஞ்சுச்சு. அவன் மனசுக்குள்ள மழை மீதான அன்பும் நன்றியும் தோணுச்சு. அந்த நாள் முதல் கவின் மழையின் தியாகம் புரிஞ்சு நடந்துக்கிட்டான். thirukural இல் கூறியது போல, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூம் மழை, அதாவது மழை விவசாயம் மூலம் உணவுப் பொருளை உண்டாக்கி அதை உண்பவர்க்குத் தேவையான குடிநீராகவும் ஆகி தன்னுடைய தியாகத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு சின்ன கிராமம். மாயா என்ற ஒரு பெண் வாழ்ந்தாள். ஆர்வமுள்ள புத்திசாலியான பொண்ணு. ஒரு நாள் நீர் இல்லாம பூமி வாட ஆரம்பிச்சுது.
பாட்டி, பூங்காற்று நின்றுடுச்சு மாதிரி இருக்கு. ஏன் செடிகள் எல்லாம் இப்படி சோகமா இருக்கு?
உனக்கு புரியற மாதிரி சொல்லணும்னா, உலகம் முழுவதும் பெரிய கடல் இருந்தாலும் அதை குடிப்பதற்கோ அல்லது விவசாயத்திற்கோ பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் மழைதான் விவசாயத்திற்கு முக்கிய சக்தி. மழை இல்லையென்றால் நமக்கு உண்ணக்கூடிய பொருட்கள் கிடைக்காது.
மழை பெய்யாததால் தான் நடக்கிறது என்று சொல்றீங்க. அப்போ நான் மழையை கண்டுபிடிக்கணும்.
மாயா தன்னோட பயணத்தை தொடங்குறா. அவளுக்கு ஒரு நோக்கம், மழையை தேடி மீண்டும் அழைக்கணும். மாயா ஒரு வனப்பகுதியில் நடக்கிறாள். அங்கே மண்ணிலிருந்து ஒரு சிறிய விதை பேசுது.
நீ பேசுறியா?
வணக்கம் மாயா, நீ செடிகளுக்கு பாசமா இருக்கிறதா பார்த்துதான் நான் உன்னிடம் பேசுறேன். மழையின் ரகசிய தோட்டம் மேகங்களுக்கு பின்னால இருக்கு. அந்த இடம் மழையின் அழகையும் அர்த்தத்தையும் உணர்றவங்களுக்கு மட்டும் தெரியும்.
மேகங்களை தாண்டி ஒரு புனித தோட்டத்துக்குள் போறா. அந்த இடம் வண்ணமயமான பூக்களாலும் நீர்த்தாரைகளாலும் நிறைந்தது. ஒரு குளத்திலிருந்து ஒளிவட்டமாய் ஒரு மழை உருவம் தோன்றுது. அது மழையின் ஆன்மா.
நீதான் மழையா பேசுறது. நீ இல்லாம இருக்கே பூமி அழிந்து போயிடும் போல இருக்கு.
நான் வெறும் தண்ணீர் இல்ல மாயா, நான் உயிர். நான் இல்லாம பூமி வாடி போயிடும். நீங்க எனக்கு மதிப்பளிச்சா கவனமா பூமிய பாதுகாக்கணும்னு வாக்குறுதி சொன்னா நான் திரும்ப வர்றேன்.
நான் வாக்குறுதி செய்றேன். இனிமேல் தண்ணீரையும் செடிகளையும் பாசமா பாதுகாப்பேன்.
பெறுது. மாயா திரும்பி வந்து சோறு போன தோட்டத்தை பார்த்தாள். இப்போ அது நிறைய பூக்களாலும் பச்சை இலைகளாலும் பளிச்சிட்டு இருக்குது. ஒரு வானவிலும் வானத்தில் தெரியுது. வானினும் தானைய வெண்ணிலான் தானயம் மானமுடைத்து இவ் உலகு. அதாவது மழை பெய்யாமல் பொய்ப்படுமானால் கடல் சூழ்ந்த பெரிய உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். இந்த கதை ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்த உழைப்பாளி விவசாயி குமாரும் அவன் மனைவி லீலாவும் பற்றியது. இவர்கள் இருவரும் நிலத்தில் உழைத்து வாழ்க்கையை நடத்திக் கொண்டிருந்தார்கள்.
குமரா, இவ்ளோ நேரமா நிலம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு?
மழை வரல லீலா. மழை இல்லாம எதுவுமே செய்ய முடியல. நம்ம நிலம் காஞ்சு போச்சு.
விதை போட்டுறதுக்கு கூட பயமா இருக்கு.
மழை வராம தான் இருக்கலாம். ஆனா இது நிரந்தரமல்ல. காத்திருந்தா மழை கண்டிப்பா வரும். நம்ம நிலம் உயிர் பெறும். நம்ம ஒவ்வொரு சொட்டு தண்ணீருமே நம்பிக்கையோட குடுக்கறோம். தண்ணீர் இல்லையேன்னு நம்ம மனசு உலரக்கூடாது.
உன்னோட வார்த்தைகள்லே தான் என்னோட தைரியம் இருக்கு. நம்ம நிலம் நம்ம நம்பிக்கையை தான் தேடுகிறது போல இருக்கு. லீலா, மழை மழை வருது பாரு. மழைதான் நம்ம உயிர். இப்போ இந்த நிலத்துக்கு உயிர் வந்துருச்சு. நம்ம உழைப்பும் மழையும் சேர்ந்து சோறு தரப்போறது.
சரி, மழை வந்ததால் தான் எல்லார் வாழ்க்கையும் செழிக்கும் வந்துருச்சு. இதுக்காகத்தான் மழைய வாழ்க்கையின் பரிசுன்னு சொல்லுவாங்க.
ஏரின் ஊழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். அதாவது மழை இல்லாம போனா விவசாயி உழமாட்டார். மழைதான் விவசாயத்துக்கும் வாழ்க்கைக்கும் அடிப்படை. ஒரு சின்ன கிராமத்துல நல்ல மனசோட இருக்கிற ஒரு விவசாயி இருந்தாரு. அவர் ரொம்ப அக்கறையோட தன்னோட பயிர்கள் எல்லாம் வளர்த்தாரு. தினமும் தண்ணி ஊத்துவாரு. அவர் தன் பயிர்களை நன்றாக பராமரிப்பாரு. ஒரு நாள் பெரிய புயல் வந்து கிராமத்தை அடிச்சது. கடும் மழையும் காத்தும் பயிரை சேதப்படுத்த ஆரம்பிச்சது. விவசாயி பயங்கர கவலையா நின்னார். என்ன பண்றதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சார்.
ஐயோ, என் பயிரெல்லாம் காய்ந்து போகின்றன. இப்போ நான் என்ன பண்றது?
கண்ணா, பயப்படாதே. மழைன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது வளர்க்கவும் கூடும், அதே நேரத்துல அழிக்கவும் கூடும். நம்ம பயிர் வலிமையா இருந்தா மழை அதை செழிக்க வைக்கும். இல்லாட்டி அதே மழை அதை அழிச்சிடும். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும். நல்லது பண்ணுனா நம்ம உயரம் போவோம், கெட்டது பண்ணுனா நம்மளே நாமே தாழ்த்திக்குவோம்.
முதியவரோட வார்த்தைகள் விவசாயிக்கு ரொம்ப அர்த்தமா இருந்துச்சு. அவர் நம்ம செயல தான் எல்லாம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் வேலையை இன்னும் சிரத்தையா பண்ண ஆரம்பிச்சார். பயிர்களையும் நிலத்தையும் நன்றாக பாதுகாத்தாரு. நாள்கள் கழிச்சு பயிர்கள் நல்லா வளர ஆரம்பிச்சுச்சு. இந்த கதையில இருக்கிற பாடம், மழை மாதிரியே நம்ம செயலும் நல்லதா இருந்தா உயர வைக்கும், கெட்டதா இருந்தா கீழே தள்ளும். அதனால நாம நல்லது பண்ணி நாமும் நல்லவங்களா வாழணும். இதுதான் வாழ்க்கையோட சத்தியம். thirukuralல சொல்ற மாதிரி, கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அதாவது மழை வரவில்லை என்றால் நிலத்தை வறட்சியாக மாற்றும். அதே சமயத்தில் அது மழை பெய்தால் பயிர்கள் வளரவும் நிலத்தை செழிப்படையச் செய்யவும் செய்கிறது. ஒரு ஊர்ல சின்னதா ஒரு விதை இருந்துச்சு. அவன் பேரு ஸ்ப்ரவுட்டி. ஸ்ப்ரவுட்டி அருகில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. ஸ்ப்ரவுட்டிக்கு அந்த உயரமான மரம் போல வளர வேண்டும் என்கின்ற ஆசை.
ஓ மரமே, நீ இவ்ளோ பெரியதா இருக்க. நானும் அப்படித்தான் ஆகணும். என்ன செய்யணும்?
அதுக்கு முதல் காரணம் தண்ணி குட்டி. மழை இல்லாம நீயும் நானும் வளர முடியாது. மழைதான் நம்ம உயிர்.
ஓஹ், அப்படின்னா எனக்கு மழை தேவையா?
ஆமா தம்பி, மழைதான் முதல் படி.
எப்ப வரும் இந்த மழை? நான் இப்படிதான் தூங்கிப் போயிடுவேனோ?
ஆனா பொறுமையா இரு. மழை வரும்.
வானத்தில் கருப்பு மேகங்கள் ஒன்று சேர ஆரம்பிச்சுச்சு. மழைத்துளிகள் விழ ஆரம்பிச்சுச்சு.
குட்டி, சொன்னேன் இல்ல பொறுமை வைன்னு. இப்போ நீ வேரோட வலிமையா வளரப்போற. நீ இன்னும் வளரப்போற. ஒவ்வொரு துளியும் உனக்கு துணை.
நாள்கள் ஓடிச்சு. ஸ்ப்ரவுட்டி கொஞ்சம் கொஞ்சமா உயரம் அடைந்தான். ஸ்ப்ரவுட்டி இப்போ நல்ல பச்சையா பல இலைகளோட வளரும் புல்லா மாறி இருந்தான். விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. அதாவது மழைத்துளி வானில் விழாமல் இருந்தால் பசும்புல்லின் தலை மண் காண முடியாது. இதன் பொருள், எதுவுமே இல்லாத இடத்திலிருந்து ஒரு விஷயம் உருவாவதற்கு அதற்கு தேவையான ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய பிரகாசமான நீலக்கடல் இருந்தது. அந்த கடலில் மீன்கள், அழகான பவளங்கள், அறிவுள்ள ஆமைகள் எல்லாம் வாழ்ந்தாங்க. பெரிய மேகங்கள் அங்கு தினமும் தண்ணீர் குடிக்க வந்தனர்.
ஓஹோ, வாங்க செல்ல மேகங்களே, என் தண்ணீரை குடியுங்கள்.
நன்றி தாத்தா. நாங்கள் மீண்டும் மழையாக திரும்பி வருவோம்.
நாங்கள் மீண்டும்
மீண்டும் மழையாக கொடுத்ததற்கு நன்றி செல்லங்களே. உங்களால் தான் நான் மகிழ்ச்சியாய் இருக்கிறேன்.
புது குறும்புக்கார மேகங்கள் வந்தன.
ஆஹா, சூப்பரா இருக்கு.
அவங்க குடிச்சாங்க. ஆனா திருப்பி குடுக்க மறந்துட்டாங்க.
மழை அதுக்கான நேரம் இல்லை. அப்புறமா செய்வோம். இப்போ எங்களுக்கு விளையாட வேண்டும்.
என்னடா இது? தண்ணீரோட சுவை வேற மாதிரி இருக்கு.
எனக்கு சோர்வா இருக்கு. என் அலைகள் குறைந்து விட்டது.
பெரிய மேகமே, தாத்தா, கடல் நன்றாக இல்ல, அவர் சுருங்கிட்டாரு. குறும்புக்கார மேகம் மழையை திருப்பித் தர மறந்து விடுகிறது. சின்ன மேகங்களே, நீங்க தண்ணீர் குடிக்கிறீங்க, கொடுக்க மறந்துடுறீங்க. இது சரியில்லை. எல்லா மேகங்களையும் கூப்பிடணும். நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள். நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். அதாவது மேகம் கடலிலிருந்து நீரை கியாண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப் போகும்.
அப்படியா? நாங்க மழை குடுக்கலைனா கடல் தாத்தா சுருங்கிடுவாரா?
ஆமாம், நீர் ஒரு சுழற்சி. நீங்க எடுத்துக்கிறத கொடுக்கவும் செய்யணும். சரி வாங்க, நம்ம எல்லாரும் காத்திருக்கிற நிலத்துக்கு மழையை கொடுக்கலாம்.
மன்னிச்சுக்கோ கடல் தாத்தா, நாங்க மறந்துட்டோம். இனிமேல் மழையாக மாற மறக்க மாட்டோம்.
ஆஹா, என் நீர் திரும்ப வந்தது. நன்றி செல்ல மேகங்களே.
அன்பு கிராமத்துல கவின்னு ஒரு சுட்டி பையன் அவன் ஃப்ரெண்டு சீக்கு அணிலோட இருந்தான். வருஷா வருஷம் ஊர்ல நன்றி திருவிழா சூப்பரா நடக்கும். ஆனா இந்த வருஷம் மழையே இல்லாம ஊரே காஞ்சு போச்சு. துள்ளி ஆறு கூட வத்திடுச்சு. இருந்தாலும் ஊர் சனம் கையில கிடைச்ச கொஞ்சம் நஞ்ச பொருளை சுருங்குன மாம்பழம், வாடுன பூ வச்சு சாமி கும்பிட போனாங்க. பூசாரி தாத்தா வேலு பூஜை செஞ்சாலும் யாருக்கும் சந்தோஷமே இல்ல.
தாத்தா, நாம கும்பிடுறது சாமிக்கு சந்தோஷமா இல்லையா?
கவின், சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. கண்ணா, இந்த குறள் என்ன சொல்லுதுன்னா, வானம் காஞ்சு போய் மழை இல்லாம போயிட்டா நாம எவ்வளவு சிறப்பா பூஜை செஞ்சாலும் சாமிங்களுக்கு அது போகாது, அவங்களுக்கு சந்தோஷமும் தராது.
யோசிச்சு பாரு கவின். சாமிங்களுக்கு பூமி சந்தோஷமா செழிப்பா இருக்கிறது தான் பிடிக்கும். மழை பெஞ்சாதானே ஆறு ஓடும், பூ பூக்கும், பழம் பழுக்கும், ஜீவராசிங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கும். பூமியே காய்ஞ்சு சோகமா இருந்தா நாம கொடுக்கறது எப்படி சிறப்பா இருக்கும்?
அப்போ முதல்ல பூமிக்கு தண்ணி கிடைக்கணும்னு சாமிங்க நினைக்கிறாங்களா தாத்தா?
கரெக்டா சொன்னடா. மழைதான் பெரிய கிஃப்ட். மழை பெஞ்சு எல்லாம் செழிப்பானதும் நாம நன்றி சொல்லி கும்பிட்டா அது இன்னும் விசேஷமா இருக்கும்.
கவின் புரிஞ்சுகிட்டான். அப்போ திடீர்னு வானத்துல மேகம் கூடி சோன்னு மழை கொட்ட ஆரம்பிச்சுது. ஊரே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுது. காஞ்ச பூமியெல்லாம் குளிர்ந்துச்சு. அடுத்த நாள் ஊரே புத்துணர்ச்சியோட இருந்துச்சு. இப்போ திருவிழா ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. எல்லோரோட முகத்திலையும் உண்மையான சந்தோஷம். கவினுக்கு இப்ப புரிஞ்சுது, இயற்கை நல்லா இருந்தாதான் நம்ம நன்றியும் பூஜையும் உண்மையானதா இருக்கும்னு. மழைதான் பூமிக்கு உயிர். அதுதான் எல்லாத்துக்கும் முதல் தேவை. வண்ணங்கள் நிறைந்த கலக்கலக்காட்டில் சீக்கு அணில் துள்ளி விளையாடிச்சு. கரடி மாமா அன்போட பழங்களை பகிர்ந்து கொடுத்தார். இதுக்குத்தான் தானம்னு பேரு. குரங்கு தம்பி தினமும் புது வித்தைகளை கற்றுக்கொண்டார். இதுக்குத்தான் தவம்னு பேரு. இந்த காடு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் வானம் மனசே வைக்கல. சூரியன் மட்டும் சுட்டெரிச்சான். ஒரு மழைத்துளி கூட விழவே இல்ல. காடு கொஞ்சம் கொஞ்சமா வாடி வறண்டு போச்சு. பழங்கள் இல்ல. கரடி மாமாவால் கொடுக்க முடியல. சக்தி இல்ல. குரங்கு தம்பியால் கத்துக்க முடியல. காட்டுக்கே ஒரு பெரிய சோகம் வந்துடுச்சு. இந்த கவலையோட சீக்கு காட்டுக்கே அறிவாளி ஞான மாமாவை தேடிப்போச்சு.
ரொம்ப வெயிலாக இருக்கிறதே, ஏன் இப்படி? ஏன் எல்லாம் கடினமாக இருக்கிறது?
சீக்கு thirukural ஒன்று சொல்கிறது. வானம் மழை பெய்யாவிட்டால் தானமும் தவமும் இருக்காது. அதாவது தண்ணீர் இல்லாவிட்டால் பகிர்ந்து கொடுக்கவோ கற்றுக்கொள்ளவோ முடியாது. தண்ணீர்தான் எல்லாவற்றிற்கும் ஆதாரம்.
ஓ, அப்படியானால் தண்ணீர் ரொம்ப முக்கியம். தண்ணீர்தான் மந்திரம்.
ஒரு நாள் வானம் மனம் இறங்கிச்சு. கருமேகங்கள் திரண்டு தடதடன்னு மழை கொட்டுச்சு. காய்ஞ்சு போன காடு உயிர் பெற்று மறுபடியும் பசுமையா மாறிச்சு. கலகலக்காடு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டது. தண்ணீர் இல்லைன்னா தானம் இல்ல, தவமில்லை. எல்லாவற்றுக்கும் முக்கியம் மழை தண்ணீர்தான். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். இரண்டு ஆறுகளுக்கு நடுவே இருந்த சிறிய கிராமம். அதில் சாரா என்ற ஒரு சிறுமி இருந்தாள். எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றின் நீரை அடிக்கடி கவனிப்பாள்.
பாட்டி, இந்த ஆறு எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? இதுக்கு தண்ணி எப்படி வத்துறதே இல்ல?
ஆமாம் செல்லமே, இந்த ஆறுதான் நம்ம ஊருக்கு உயிர். ஆனா நீ இந்த கேள்வியை கேட்டதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. இந்த ஆத்துல தண்ணி எப்பவும் இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல ஒழுக்கம் இருக்கணும்.
ஒழுக்கமா? அதுக்கும் ஆறுக்கும் என்ன சம்பந்தம்?
தண்ணி இல்லன்னா செடி கொடி எல்லாம் வாடிடும் இல்லையா? அதே போல ஒழுக்கம் இல்லன்னா வாழ்க்கை வெறுமையா வறண்டு போயிடும். நல்ல எண்ணம், மற்றவங்கள மதிக்கிறது, நல்ல பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கை செழிப்பா.
சாரா தனது உலகை கவனித்தாள். அவளுடைய அப்பா ஐயன்னினா எப்போதும் எல்லாரிடமும் மரியாதையாக பேசுவார். அம்மா உதவி கேட்டால் உடனே ஓடி உதவி செய்வார்கள். ஆசிரியர்கள் மாணவர்களிடம் அன்பாக நடந்து கொள்கிறார்கள். நானும் அப்படித்தான் இருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. சாரா இந்த நல்லொழுக்கங்களை ஏற்றுக்கொண்டாள்.
அம்மா, நான் இந்த பாத்திரங்களை கழுவட்டுமா? நீங்க கொஞ்சம் ஓய்வெடுங்க. இந்த பொம்மை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம். அப்பதான் ஜாலியா இருக்கும் இல்ல?
ஆறு வறண்டு போச்சே, தண்ணியே இல்ல என்று மக்கள் ஏங்கினார்கள். ஆனால் சாரா தனது நாணியின் பாடங்களை நினைவில் வைத்திருந்தாள்.
நாம முன்னாடியே தண்ணிய சேமிச்சு வச்சோம்ல, அதனாலதான் இப்ப நம்ம ஊரு சமாளிக்குது. தண்ணீர் மாதிரிதான் நல்ல ஒழுக்கமும் வாழ்க்கையை எப்பவும் உயிரோட வைக்கும். நான் நல்லா நடந்துக்கிறதுனால என் கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்க ட்ரை பண்றாங்க.
நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.